இங்க ஒன்னும் காணோம்டா.
அது மாதிரி தான்டா ஒச்சு வைக்கிறான் அப்பப்பா திட்டு பையன்.
நம்ம பார்த்துட்டோன்னு வேற எங்கேயாச்சும் மாத்திட்டு இருந்தா
ஏன்டா அந்த ஆளுக்கு அந்த ஆளுக்கு மூளை இருந்துச்சுன்னா எங்கேயோ போயிட்டு இருப்பானே.
எப்படி உங்க அப்பனுக்கு மூளை இல்லைன்றா?
ஒரு இடத்துல திருடி மாட்டிக்கினான்டா.
செம்ம அடி குத்துருப்பாங்களே.
குடுக்காம இருந்திருப்பாங்களா? குடுத்தாங்கோ.
வாங்கிச்சா பீஸ? அப்புறம் என்ன ஆச்சு? அந்த பக்கமே போயிருக்க முடியாத.
அதான் இல்ல, மறுநாள் எங்க திருச்சோ அதே வீட்டுக்கு போயிடுச்சு.
டேய் திரும்ப வச்சிருப்பாங்களே.
ஆமா ஆமா, திரும்ப அச்சு வச்சு கையில கட்டை போட்டுன்னு வந்தா அமுதேவி.
அதான் மூளை இல்லாத கேஸ் இன்னியா? நல்லா தான் சொன்னேன்.
ஏன்டா இறங்குறா? ஏதாவது கீதான்னு பாடுறா.
ஐயா ஏதோ பிச்சைக்கார தட்டம் பிஞ்சு போன செருப்பை தாங்குது.
ஹம், நாடா இந்த தட்டுல ஏதோ வாடை வருதியா?
மாப்பிள பிச்சைக்கார வச்சு சோத்தோட எத்தனை வந்துட்டுக்கிறான் மாப்பிள உங்க ஒப்பன்.
அத கூட அம்மான்னு துண்ணுவான், அங்கேயே வச்சு தொலைச்சிடாத.
மாப்பிள ஊசி வாசனை அடிக்குது.
அதெல்லாம் கவலைப்பட மாட்டான், சோறுனாக்கா எப்படி இருந்தாலும் துண்ணுவான்.
சரி சரி, இப்ப என்ன பண்றது?
தெரியலையா என்ன பண்றதுன்னா?
மாப்பிள இந்த கதவு இருக்குது, இரும்பு கதவு, கைட்டின்னு போடலாமா?
நான் சொக்கா சொல்ற பாத்தியா?
டேய் இரும்பு கதவு காசு தருவாங்கடா.
ஏண்டா நான் பாத்ரூம் போனா பூட்டுறதுக்கு இது ஒண்ணுதான், இதை தூக்கின்னு போயிடலான்றியா?
காசு வரத்துக்கு ஐடியா சொன்னேன், நீ இப்படி சொன்னா நானா பண்றது?
ஒரே ஒரு டப்பா இது எத்ததுக்கு அப்படி கத்துறாளுக்கு பாரு. ஏய், நீ என்ன பண்றீங்க?
முட்டை பொடி மாஸ் பண்றோம், வந்து துண்டு போறியா?
நெத்தில் தாண்டா உனக்கு பேச்சு பாரு, என்ன திமிரான பேச்சு.
ஆமா, இந்த அம்மாக்கு திமிரு பேச்சே இல்ல.
என்ன அக்கா கத்தினே வரா?
இல்லடா கண்ணா, ஒரே ஒரு டப்பா எத்தேன், இதுக்குன்னு பெருசா சண்டைக்கு வராளுங்க.
செஞ்சுதே கேப் மாதிரி வாளா, இதுல சண்டைக்கு வராம கொஞ்சுவாங்களா?
தம்பி இது கூட சேராத, நீ கெட்டு குட்டி சேர ஆயிடுவ.
ஆ, இந்த அம்மா கிட்ட சேர்றா, நல்லா பழக்க வழக்கத்தெல்லாம் சொல்லி தருவாங்க.
உங்க சண்டை நிறுத்துவோம். செலவுக்கு காசு இல்லாத என்னடா பண்றது? உங்க அம்மா கிட்ட எதனா கேளுடா.
அந்த ஆளா அது எதுனா திட்டுன்னு வரும், போச்சுமா இருக்கும். இது போய் சோவிந்த முஞ்சின்னா டீன்னு வந்துக்குது.
என்னால முடிஞ்சதுதான் செய்ய முடியும், ஓவராலாம் பேசாத.
சரி அதெல்லாம் விடு, என்ன குழம்பு வச்சுக்கிறா?
துண்டுறதுக்கு மட்டும் வந்துடுற, என்ன குழம்பு வச்சுக்கிறேன், இது வச்சுக்கிறேன், அது வச்சுக்கிட்டு கேட்கறதுக்கு மட்டும் வந்துரு. பத்து வயசு ஏதாவது கொடுக்காத.
பத்து பிசா எடுத்துன்னு குத்தா மாத்திடுவியா?
டேய் மாப்பிள்ள உர்றா.
தேவையில்லாத வெறுப்பேத்துது மாப்பிள்ள.
மரத்துல போச்சான் ஓனா, அது பின்னாலே போச்சான் இன்னொரு ஓனா. போங்கடா.
என்ன மாப்பிள்ள இது பழமொழிய?
அது வாய்க்கு வந்து எதனா உழைச்சு போகுது.
மாப்பிள்ள அங்க பாரு,
நான் மொட்டை அடிச்சுக்கிறான்.
எப்பா எவனும் வரல. ஏய் என்ன பண்ணிக்கிறீங்க?
நாங்க பண்ணிட்டு இருக்கட்டும், நான் ஏன் மொட்டை அடிச்சுக்கிறா?
பயாளுங்க என்ன தேடுறாங்க, மொட்டை அடிச்சா யாரும் கண்டுபிடிக்க முடியாது பாரு.
செம்ம யோசனை தான்டா பையா உங்க அப்பனுக்கு.
சரி இது நான் கையில
வர வழியில ஒரு வீட்டை டைல்ஸ் ஓட்டிருந்தாங்க, அப்படியே அமுக்கு எடுத்துன்னு கூடான்ட்டேன்.
ஐயோ இதுவும் வேஸ்டா போச்சுடா மாப்பிள்ள. உங்க அம்மாவாவது பிளாஸ்டிக், இது வெறும் கல்லு.
டேய் உம்மா எங்க வர வழியில என்ன பண்ணிட்டு வந்தா? அசிங்க அசிங்கமா கேக்குதுங்க.
பாத்ரூம் டப்பா திருட்டு வந்து உள்ள போய் பேர் போ.
பாத்ரூம் டப்பா திருடி வந்துட்டாளா?
சரி விடு, நம்மளுக்கும் உதவும்.
சே, இவெல்லாம் ஒரு அப்பன், இதெல்லாம் ஒரு அம்மா. வா மாப்பிள்ள போலாம்.
டேய் இரு, எங்கே போறீங்க?
போகும்போது எங்க போறேன்னு கேக்குறியே, விளங்குமா?
சரி எப்படியோ போய் தொலைங்க. அங்கே ஒரு பொம்பளுக்கு அசிங்க அசிங்கமாக கேள்வி கேட்டுங்குது.
உங்களால எனக்கு ஒரு அசிங்கமா போச்சியா. வா மாப்பிள்ள போலாம்.
டேய் அதுங்கிட்ட வாய கொடுக்காத, அது பச்சை பச்சையாக கேள்வி கேட்குதா?
அது என்ன கேக்குற, எடுத்துட்டு வந்துட்டு உன்ன கேப்பியா நானு?
ச்சே, இவ்வளோ ரொம்ப அசிங்கமாக போச்சா?
என் வீட்டு பக்கெட் எடுத்து வந்துட்டு என்கிட்ட எகத்தாளுவா பேசுறாளுவா. ஏய் இந்த வரண்டியே,
ஏ சர்ச்சா, என்ன கத்தினா வரா?
என் வீட்டு பாத்ரூம் அந்த பக்கெட்டை தூக்கிட்டு வந்துட்டாயா? எனக்கு கோவம் வராதே.
பாத்ரூம்ல இருக்கிற பக்கெட் தூக்கின்னு வந்துட்டாளா? யார் தூக்கின்னு வந்தா?
உன் வீட்டாண்ட வருவான ஒரு குண்டு பையன், அவன் அம்மாக்காரிதாயா.
எது அந்த குண்டு பையனா? குண்டுல என்ன பண்ற அவனுங்களே? ரொம்ப மோசமானவனுங்க.
கத்திக்குதுடா சசக்கா.
இந்தோ வருதுங்களே, வாப்பா வா. உங்க அம்மா பண்ண காரியத்தை பாத்தியா?
எங்க அம்மா லாஸ்டா பண்ண காரியம் எங்க தாத்தனுக்கு அதான் தெரியும்.
காரியம்மா அது இல்லப்பா,
டேய், இவன் கூட சேராது சேராதுன்னு சொல்றேன். பாத்தியா யார் அடுத்த இடத்துக்கு நிறுத்திட்டான்.
போ, அது அவங்க சண்டை, என்னைய இழுக்கிறா?
இவனால் தாண்டா பாரு, அது சாப்ப விட்டுங்குது.
சாப விட்டுனுக்குதா? நான் சசக்கா சாபமா விட்டுனுக்குறா.
எனக்கு இருந்தது ஒரே ஒரு பக்கெட்டுப்பா, அதை தூக்கிட்டு வந்துடல. அம்மாக்காரி கோவம் வராதா?
அக்கா ஒரு பைட்டு தானே உடுக்கா, நான் எங்க தீன்னு வரேன்.
பாத்தியா புத்தி பார்த்தா திருட்டு புத்தியா, நம்ம வீட்டுல இருந்து தூக்கி போய் கொடுக்கும் அது.
நீ சசாக்காக்கு எதுவுமே குத்துறது இல்ல பாரு.
ஐயோ, அப்பப்ப பாயிண்ட் பிடிக்குதா?
மாப்பிள்ள என்னடா குத்தாரு?
அதெல்லாம் சொன்னாக்கா உன் குடும்ப பிஞ்சிடும், பரவாயில்லையா?
ஏமா உனக்கு நான் பக்கெட் தானே, நான் தரமா? என்னடா சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிடலப்பா. என்ன குத்தாரு சொல்லு மாப்பிள்ள.
இவன் வேற என்ன குத்தாரு என்ன குத்தாருன்னு, அது முக்கியமாப்பா. என்னங்கடா போங்கடா, இது நம்ம சாப்பிட்டு வாங்கடா.
ஐநூறு
டேய், அவனுக்கு பிரியாணி வாங்கி கொடுறா.
செத்தாம்பா.
ஏன் பக்கெட்டு?
அதான் இருந்தாலும் தரேன் நானு. நான் பைட்டின்றா, வாங்கிட்டு போ.
சர்ச்சா, அவங்ககிட்ட எதுவும் கேட்டுக்காது சர்ச்சா, நான் வாங்கி தரேன் சர்ச்சா.
அப்பனா சரி.
அக்கா சசக்கா முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
என்னப்பா என்ன விஷயம்?
உங்க வீட்டுக்கார மண்டை கசாயம் வலை போட்டு தேன்னுக்குறான்.
ஆமாக்கா தேன்னுக்குறாரு.
ஐயோ, அவன் வந்தா சும்மா இருக்க மாட்டானே.
எத்தே சொல்லி தெத்தி விட்டானா, ஓடி போச்சா. சே,
சரிப்பா, நாங்க பிரியாணி துண்டுட்டு வரோம்.
ஏய் குடுறா காசை, பிரியாணிலாம் இல்லை
ஏதே பிரியாணி இல்லையா? ஆ அப்ப சசாக்கா மேட்டர் சொல்லிட்டா.
சொல்லிக்கா மகனே, அவன் எது சொன்னாலும் நம்பாதடா நீ.
மாப்பிள்ள நான் சொல்றது நம்ப மாட்டேன் நீ.
நம்புவேன். டேய் சசகா வீட்டுக்காரன் வரான்டா.
மாச்சிரா பீஸு வானா மண்டை கசாயம் எப்படி இருக்கிறா?
நல்லா இருக்கிறம்பா.
ஐயோ, இவன் வேற வந்துட்டானா. இந்தாப்பா போய் பிரியாணி துண்ணுங்க.
நான் குடுக்குற புடுங்குற, நான் தான் கதை உன் கதை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ இப்போ பிரியாணி துண்ணுங்க. என்ன மண்டகதையா ஆளே இந்த பக்கம் வரது இல்லை, என்ன உன் பொண்டாட்டி தேடிங்கிறியா?
அடா அது இல்லப்பா, மீன் பிடிக்க போயிருந்தேன்.
டேய் போட்டுக்கால வலை வச்சு தேடுறான்னா.
ஆமா வலை வச்சுதான் நான் மீன் தேட முடியும், அதான் சொன்னேன்.
அடங்கோயால, இது சொன்னது தான் ஓடிச்சா அது?
என்னப்பா என்ன விஷயம்?
உன் பொண்டாட்டி ஓடிச்சு.
நிறைய ஓட்டலா? நான் இப்பதானே சோப்பு காரன் வந்தேன். நான் இப்படி பண்றாலும் தெரியலையா?
என்ன இவனும் ஓடுறான்? டேய் ஒழுங்கா வீட்டுக்கு போய் சொல்ல வேண்டியதானடா.
சொல்றதுக்கு முன்னால் தான் பிச்சுன்னு வராங்களே, நாங்க என்ன பண்றது? வாம போல நம்ம பிரியாணி சொல்லலாம்.
வா மாப்பிள்ள.
ஆக மொத்தம் நஷ்டமா எனக்கு, கஷ்டமா எனக்கு. ச்சே, என்னடா வாழ்க்கை இது.
ஊர்ல இல்லாத வலையை வச்சுங்கிறான், ஓவரா பண்றேன்.
என்னண்ணா புலம்பிங்கன்னா போறா?
ஏய் பீசா, உன்னை தானே கேக்குறான், நான் பொலிமினா வரா?
அந்த மண்டை கசாயம் நான் மீன் பிடிக்க போனேன்பா.
நான் விட்டு வந்துச்சேண்ணா.
ஆமாம்பா, இவன் துண்டு மீன் பிடிச்சப்பா விட்டாம்பா.
அவ்வளவு பெரிய மீனை விட்டிச்சா? நான் சொல்றா.
அவன் தான் வலையை போட்டு மீனை பிடிச்சான். அந்த மீனை தூக்கி பிடிச்சது நான் தான். அதனால நான் தான் மீன் பிடிச்சேன்.
நீ மீனை தூக்கி புச்சா நீ புச்சன்னு அர்த்தமா?
நீ பேசாதப்பா, நான் தான் மீனை தூக்கி பிடிச்சேன்.
ஆமா ஆமா, நீ தான் தூக்கி பிடிச்ச. அப்புறம் என்ன ஆச்சா?
நான் அங்கே வாக்குவாதம் பண்ணும்போது மீன் தப்பிச்சு
போயிடுச்சா? வந்துதான் அதான் விளையாட போய்க்குதாதா.
ஆமாம்பா, இருடா பிடிக்கலான்னா சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டான்பா.
சரி நீ வேற வேலை வாங்கிக்க வேண்டியதானா?
அதான் பண்ணணும். கையில் காசு வச்சுக்கிறீங்களே கொடுங்களேன்.
கரம்புச்சன் எப்படி பார்த்தான் தெரியலையா? ஏய் அதெல்லாம் தர முடியாது போ.
என்னப்பா நீங்களே இப்படி சொல்றீங்க?
இங்க பேர் நான் சொல்றபடி பண்ணனா காசு கிடைக்கும், பண்றியா?
என்ன பண்ணோம்?
இவங்க அப்பா அங்கதான் இருக்கிறான், போயிட்டு நான் காசு வச்சுங்கிறேன்னு கேளு.
டேய் மாப்பிள்ள என்னடா சொல்றா?
பாவம் காசாவது கொடுப்பாள் உங்க அப்பா.
ம்.
எப்பா அது மட்டும் சொல்லட்டுமா இல்லை எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டோமா?
போய் ஏதாவது போட்டு தரல, அங்கதான் உட்காந்துக்கிறான் பேர். வாடா மாப்பிள்ள போலாம்.
ச்சே, கை காட்டுறது வாய் காட்டுறது போச்சே.
என்னடா குப்பா, சரச நீ தானே வச்சுங்கிற.
வாடா உட்கார்றா. ஆ டேய் என்னடா சொல்றான்?
நீ சினிமாவுக்கு போனது ஹோட்டலுக்கு போனது நான் பார்த்துட்டேன்.
நான் சினிமாவுக்கு ஹோட்டலுக்கு எங்கேயும் கூட்டம் போலியா? புழுறானா?
இந்த பாரு, ஐநூறுரூபா கொடுத்துட்டுனா சொல்ல மாட்டேன், இல்லைன்னா சொல்லிவிடுவேன்.
என்னத்த சொல்றுவ?
நீ சரசுக்கிட்ட பேசுறத.
ஓஹோ, போட்டு வாங்கதா போட்டுக்காலையா? ஆஹா வரான்.
வந்தேன்டா பாலுக்காரன். அடடா,
எப்பா ஆனந்த கிட்ட பொம்மை மூஞ்சா பாட்டா பலமாக்குதா?
என் பொண்டாட்டி சைக்கிள் கத்துக்க சொல்லிச்சா, அதான் கத்துக்கிறேன்.
இவன் என்ன பண்ணான் தெரியுமா?
ஏய், நான் என்ன பண்ணேன்?
ஏய் கம்னுரா, உங்க பொண்டாட்டி விளைச்சுக்கிட்டா குசு குசுன்னு பேசினான்.
என்னப்பா பண்ண?
ஏ, நான் பேசுனா
நான் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
என்னடா குப்பா கோத்துடுற?
என்ன மட்டும் சொல்றல? எப்பா நான் பார்த்தேன்ப்பா.
ஆ, என் பொண்டாட்டி கேட்டு பேசுறியா?
ஐயோ ஐயோ.
ஓடுறா ஓடுறா ஓடுறா. சொல்றுவான், நம்ம சொல்றுவான். அப்படியே போட மண்டை மேலேயே.